இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காயெல்லாம் நம்ம பறிச்சிக்கலாம். அது பாருங்க கத்திரிக்காய். இதுக்கு மேலே விட்டு வச்சுருந்தோம்னா குரங்கு வந்து விட்டு வைக்காது. குரங்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் குரங்கு வந்து பறித்து சாப்பிட்டுருது. அதுக்கு முன்னாடி நம்ம பறிச்சிடலாம். மழை பெஞ்சிட்டு இருந்தது, நல்லா துளுத்து வந்தது செடிங்கெல்லாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செடியெல்லாம் அப்படியே பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, இலையெல்லாம் இந்த மாதிரி தான் வரும். இதே மழை பெஞ்சது அப்படின்னா எல்லா செடிகளும் நல்லா துளுத்து வளர ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக இங்கே ஒன்று இருக்குது. அடுத்ததாக இங்கே ஒன்று இருக்குது. நாலு கத்திரிக்காய் இன்னும் இருக்குது, பறிச்சுக்கலாம். அடுத்ததாக இங்கே ஒன்று, அஞ்சு. அடுத்ததாக இங்கே ஒன்று, ஆறு. அடுத்தது எல்லாம் பிஞ்சாக இருக்குது, ஆறு. அடுத்தது இங்கே ஏழு, இங்கே ஒன்று எட்டு. அடுத்தது இங்கே ஒன்று ஒன்பது. அடுத்ததாக பார்ப்போம் பத்து. அடுத்ததெல்லாம் சின்னதாக பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நல்லா பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. குரங்கு கண்ணில் படாமல் இருந்துச்சுன்னா நமக்கு காய் நிற்கும், இல்லை அப்படின்னா காய் போயிடும். இதோ இங்கெல்லாம் இருக்குது. இதுக்காக தான் நான் ஊருக்கு போகாமல் கூட வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி காயெல்லாம் பறித்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு. லீவுக்கு பசங்கள்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. இங்கே எல்லாம் பிஞ்சாக இருக்குது பாருங்கள். ஒரு மூணு நாலு கிலோவுக்கு தேரும் காய் வச்சுருக்கிறது. இது நல்லா காய் பிடிக்கணும். பிடிக்கிற வரைக்கும் அந்த குரங்கு வந்து விடணும். பறிச்சாச்சு. இந்த செடியில் உள்ள காயெல்லாம் எத்தனை காய் இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம எல்லாத்தையும் இதை அலசி எடுத்துக்கணும். ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து கத்திரிக்காய் இருக்குது. இந்த ஒரு செடி இருக்குது, பார்ப்போம் அதில் எத்தனை இருக்குன்னு. பாப்பா செஞ்ச ப்ராஜெக்ட் பாருங்கள். இது வந்து கிட்னி. கிட்னி வந்து எந்த அளவுக்கு அழகாக செஞ்சுருக்கான்னு. கிட்னி கிட்னியில இருந்துட்டு இது யூரோ பிளாடருக்கு போகுது. இப்போ வந்து தண்ணி ஊற்றுவா பாப்பா. தண்ணி ஊற்றி அது கரெக்டாக அந்த பைப்பு வழியாக வந்து கீழே அப்படியே யூரோ பிளாடர் வழியாக கீழே வந்து போகும் பாருங்கள். இப்போ செஞ்சு காமிப்பா. தண்ணி நல்லா அழகாக இந்த பக்கம் கை வச்சுக்குமா தெரியல. இல்லை இரு, நான் தண்ணி ஊற்றுறேன், நீ நல்லா பிடிச்சிக்கோ. இப்போ தண்ணி ஊற்றுவோம். எப்படி கரெக்டாக அந்த ஹோல்லேருந்து வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இதுலேருந்து வருதுன்னு. இந்த பக்கமும் ரெண்டு பக்கத்துல இருந்து வருது. நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றுனோம்னா வரும். எப்படி வருது பாருங்க.
ஓகே, பாப்பா செஞ்ச இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம அடுத்த செடியை பார்க்க போவோம். இங்கிட்டு உள்ள கத்திரி செடியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூவும் பிஞ்சும் வச்சுருக்குது. ஓகே, நம்ம அப்புறம் பூ பெருசாக ஆகட்டும், காய் காய்ச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அவரைக்காய் பாருங்கள், அவரைக்காய் வந்து செடி அவரை வச்சுருக்கோம். அவரைக்காய்லாம் நல்லா பூவுக்கு வந்துருச்சு, பூ பூக்குது. ஓகேவா, இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதம் இல்லை, அதுக்குள்ளேயே ஆகும். பூ வச்சுருக்கு. பிஞ்சு பாருங்க, அவரைக்காய் ஒன்று அப்படியே பிஞ்சு வந்திருக்கா, அப்படியே இனிமேல் பிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சோம். இன்னும் ஒரு பத்து டு பதினஞ்சு நாளைக்குள்ளார நமக்கு காய் கிடச்சிரும். அங்கே பாருங்கள் முள்ளங்கி, முள்ளங்கி எல்லாம் நல்லா வளர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் முள்ளங்கி வந்து பிடிக்குது. முள்ளங்கி பிடிக்கிறது எப்படி காட்டுறது? இதோ செடி தலைலாம் மறைச்சிச்சு. இந்த இடத்துல தெரியுதா? இப்போ தான் கொஞ்சம் அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பிடிக்கணும், அடி வந்து தண்டு இன்னும் பெருக்கணும். இப்போ தான் இந்த அளவுக்கு வர ஆரம்பிச்சிருக்குது. நமக்கு தலைகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இந்த தலையை கூட நம்ம வந்து சுண்டலாம், கீரையாக வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். கொஞ்சம் உரைக்கும், உரப்பாக இருக்கும். அடுத்தது இங்கிட்ட பாருங்கள் பாவக்காய். பாவக்காய் நான் ஏற்கனவே வந்து பறிச்சிருக்கேன், பறிச்சுட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இதெல்லாம் வந்து இப்போ பிஞ்சுக்கு இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பாவக்காய் அறுவடை பண்ணோம். பாவக்காய்லாம் நல்லா நிறையா ஒரு அரை கிலோ போல் வந்தது. அதுலேயும் கத்திரிக்காய் வந்து பறிச்சிருக்கேன், அதையும் காமிக்கிறேன் எடுத்து பாருங்கள். இதான் நம்ம வீட்டு தோட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் கொடி இருக்குது. புடலங்காய் வந்து நல்ல கொடி ஓடி இருக்குது. அதில் பூவும் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ பாருங்கள், பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு மாதத்துல காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, அவ்வளோதான் பாருங்கள். அங்கே உள்ளுக்கு இருக்கிறது வந்து செம்பருத்தி, இதெல்லாம் வந்து முல்லைப்பூ செடி, முல்லரும்பு எல்லாம் ஆடு வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு எல்லாம் மொட்டை மொட்டையாக ஆக்கி வச்சுருக்கு. இப்போ தான் அப்படியே துளுத்து வருது. நல்லா அவ்வளோ பூ இருந்தது. வந்து ஈவினிங் டைமில் ஆடு கடிச்சு மேய்ஞ்சிருச்சுங்க பாருங்க. கடிச்சதெல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு. ஓகே, பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணுறது? இங்கேயும் வந்து பாவக்காய் போட்டிருக்கேன். இதெல்லாம் கனகாமரம், இது வந்து நித்திய கல்யாணி, நல்லா பூ பூத்துருக்கு. ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் பாவக்காய் வந்து ஒரு குட்டி பாவக்காய் இங்கே இருக்குது. ஓகே, thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். அடுத்தது இங்கே ஒரு ரெண்டு கத்திரிக்காய் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது, அதையும் பறிச்சிட்டோம். பாருங்கள், இந்த கத்திரிக்காயெலாம் வந்துட்டு பெருசாகும், இன்னும் பெருக்கும். சின்னதுலேயே பறிச்சாச்சு. ஏன் அப்படின்னா குரங்கு டெய்லியுமே வந்துகிட்டு இருக்கு, வந்து கத்திரிக்காயெல்லாம் பறித்து பறித்து வேஸ்ட் ஆக்கி போட்டுருது. அதனால சரி நம்ம பறிச்சோம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிச்சாச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் இது வந்து எண்ணெய் கத்திரிக்காயாக நம்ம செஞ்சுக்கலாம். புளிக்குழம்பு வச்சும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா வறுத்து சாப்பிட்டோம்னாலும் கத்திரிக்காய் எப்படி வேணாலும் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய். நம்ம வந்து இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக இந்த கத்திரிக்காய் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏற்கனவே இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கத்திரிக்காயும் பாவக்காயும் பறித்து வச்சுருக்கேன். அதையும் நான் காமிக்கிறேன். அதையும் வந்து இன்னும் சமைக்கலை, காயெல்லாம் இருந்ததுனால அதை சமைக்கலை. இதையும் கொண்டுட்டு போய் வைப்போம். நமக்கு டைம் இருக்கும்போது சமைச்சிக்கலாம்.
இதுதான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பறித்த கத்திரிக்காய் பாவக்காய் பாருங்கள். இந்த பாவக்காயும் கத்திரிக்காயும் தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பறித்தது. இது வந்து இன்றைக்கி பறித்த கத்திரிக்காய்.
ஓகே, thank you for வாட்சிங்.